ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். மகத்துவம் நிறைந்த மார்கழி மாதத்தில் திருப்பாவையின் ஐந்தாவது பாசுரம் இன்று ஐந்தாவது நாள் பார்க்க போகிறோம். பாடல் வரிகள்: மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். கண்ணன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு ஆண்டாள் சொல்றா அப்படின்னா, மாயன் மாயங்கள் பல செய்பவன். அதாவது எப்படிப்பட்ட மாயங்கள் செய்பவன் அப்படின்னா, நல்லவர்களினுடைய நலனுக்காக எப்படிப்பட்ட மாயங்களையும் செய்பவன் தான் அந்த மாயவன். அதனால தான் அவனை மாயன் அப்படின்னு ஆண்டாள் அழைக்கிறாள். மண்ணு வடமதுரை மைந்தனை. தென் தமிழகத்தில் மதுரை அப்படின்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? மதுரை மீனாட்சி அம்மன், அது கோவில்களினுடைய நகரம். அதே போல் வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய மதுரை எதுனா கண்ணன் பிறந்த ஊரான மதுரா தான் வடமதுரை. அதில் பிறந்த அந்த மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவன். அதாவது யமுனை எப்படிப்பட்ட நதி அப்படின்னா நல்லா ஆழமான நதி யமுனை. அது மட்டும் இல்லை, வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நதி தான் யமுனை. அந்த யமுனை எங்கு ஓடிக்கொண்டு இருக்குது அப்படின்னா கம்சனினுடைய அரண்மனைக்கும் அருகிலேயே ஓடுதாமா. அப்போ அந்த யமுனை ஆழமானது எங்கு ஓடுதுன்னா கம்சனினுடைய அரண்மனைக்கு பக்கத்திலேயே ஓடுது. துறைவன், யமுனை துறைவனை அப்படின்னா அந்த யமுனையில் குளித்தவன், கோபியர்களுடன் விளையாடியவன் தான் இந்த மாயவன். தூய பெருநீர், தூயம்னா இங்கே நீரினுடைய தூய்மையாக அவங்க சொல்லலை. ஆண்டாள் என்ன சொல்கிறான்னா, அந்த யமுனை நதியில் குளிக்கக்கூடியவங்க எல்லாருமே தங்களுடைய பாவத்தை அந்த யமுனை நதியிலேயே விடுறாங்க. அப்போ யமுனை எப்படின்னா பலரது பாவத்தையும் கழிக்கக்கூடிய, அதாவது போக்கக்கூடிய நதி தான் யமுனை நதி. அதாவது கங்கை போன்ற நதி தான் யமுனை. கங்கை எவ்வளவு தூய்மையானதோ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் தங்கள் பாவங்களை தீர்க்க கங்கை நதியை நோக்கி ஓடுறாங்க இல்லைங்களா? அதுபோல யமுனை நதியும் தன்னை நாடி வருபவர்களினுடைய பாவங்களை போக்கும் நதி தான் அந்த தூய பெருநீர் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். அந்த ஆழமான நதியானது பகவானுக்காக தன்னுடைய நீரினுடைய வேகத்தையும் அளவையும் குறைத்து கொண்டதாம். எப்போ குறைத்து கொண்டது அப்படின்னா, அங்கே யார் இருக்கா, அந்த கம்சனினுடைய சிறையில் இருந்த வசுதேவர் கண்ணன் பிறந்தப்ப கண்ணனை கொண்டு போய் தேவகி கிட்ட விட போனார் இல்லைங்களா? அப்போ யமுனை நதி பெருக்கெடுத்து ஓடியது. அவருக்காக, அதாவது பகவானுக்காக தன்னுடைய வேகத்தையும் ஆழத்தையும் குறைத்து கொண்ட நதி தான் அந்த யமுனை நதி. அந்த யமுனை நதியில் விளையாடியவன், குளித்தவன் அந்த மாயக்கண்ணன். ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை. ஆயர் குலம்னா என்னங்க? மாடுகள் மேய்க்கக்கூடிய குலத்தில், அதாவது இடையர் குலத்தில். இன்றும் திருப்பதியில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சீனிவாச பெருமாள் ஆயர் குலத்தில் வந்த ஒருவரினுடைய முகத்தில் தான் அவர் விழிக்கிறார். அதனால் ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை. அணிவிளக்குனா என்னங்க? தீபமாக எரியக்கூடிய விளக்கு தான் அந்த கண்ணபிரான். அதாவது அந்த ஆயர் குலத்துக்கே விளக்கை போன்றவன். எப்படிப்பட்ட விளக்குன்னா மங்கள தீபமாக இருக்கக்கூடியவன் தான் அந்த மாயவன். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. ஒரு தாய்க்கு என்னங்க பெருமை? தான் பெற்ற பிள்ளை நல்லவன் அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த தாய்க்கு பெருமை. அதாவது அந்த தாய் வந்து தன்னுடைய பிள்ளையால் பெருமை பெறும்போது தான் சந்தோஷம் அடைகிறாள். அப்போ அந்த குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, அதாவது தாமோதரன் அப்படின்னா கண்ணன் குறும்புகள் பல செய்தபோது யசோதை என்ன பண்ணுனா, தாம்பு கயிறு இருக்கு இல்லைங்களா, அந்த தாம்பு கயிறை கொண்டு கட்டியவள் யசோதை. அந்த தாம்பு கயிற்றுக்காக கட்டுப்பட்டவன் தான் அந்த தாமோதரன். தூயோமாய் வந்து தூமலர் தூவி தொழுது. அந்த பரமாத்மாவை எப்படி நம்ம வணங்கணும்னா மாலைகள் கோர்த்து, அதாவது இந்த மார்கழி மாதத்தில் மாலைகள் கோர்த்து அந்த பரந்தாமனை வணங்கக்கூடாதான். எப்படி வணங்கணும்னா தூமலர் தூவி, அது என்ன மலர்களாக இருந்தாலும் சரி, நமக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ, தாமரை, மல்லிகை, என்ன பூ, அதாவது இந்த உலகத்தில் என்ன பூ நமக்கு கிடைக்குதோ அந்த பூவை கொண்டு போய், அதாவது அந்த மலரை கொண்டு போய் பகவானுக்கு சமர்ப்பிக்கணும். எப்படின்னா மாலைகளாக கட்டி சேர்க்கக்கூடாது. தூமலர் தூவி, அதாவது அர்ச்சனை பண்ணுறா இல்லைங்களா, அது போல் தூமலர் தூவி வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. அவனை எப்படி வணங்கணும்? இந்த வாய் வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்க? பக்கத்து வீட்டில் வந்து நம்ம யாரை பற்றியும் குறை சொல்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க? இல்லை இல்லை. அந்த பரந்தாமனை வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, அந்த பகவானை பாடுறதுக்காக இந்த வாய் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்காகவும் அவனை மனதினால் சிந்திக்கவும் போய பிழையும் புகுதனுவான் நின்றனவும், அதாவது நம்ம செய்த பிழைகள் எப்படிப்பட்ட பிழைகள்? முன்னோடி செஞ்ச பாவங்கள், தற்போது செய்து கொண்டுள்ள பாவங்கள், தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள், இது எல்லாத்தையும் தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். செப்பு அப்படின்னா என்னதுங்க? பாடுறது. அந்த இறைவனை பாடினால் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்னு ஆண்டாள் நமக்கு சொல்கிறாங்க. இதில் என்னன்னா, கோபியர்களில் ஒருத்திக்கு சந்தேகமும் வந்தது, நாம் செய்யக்கூடிய இந்த நோன்பு சரிதானா அப்படிங்கிற சந்தேகமும் கோபியர்களில் ஒருத்திக்கு வந்ததுனால ஆண்டாள் அந்த பரந்தாமன் தான் நம்மளைய நோன்பு இருக்க வைத்தான், அதனால் அவனே இந்த பாவை நோன்பையும் முடித்து கொடுப்பான் அப்படின்னு இந்த பாடல்களில் ஆண்டாள் நாச்சியார் அனைவருக்கும் எடுத்து சொல்கிறாங்க. நாளை மற்றொரு பாசுரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.